சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேசிய நிலையில் அவர் இன்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்தார். திருமாவளவன் கூட்டணி முறிந்தாலும் கவலையில்லை என தெரிவித்து வரும் நிலையில் திமுக விசிக இடையேயான கூட்டணியில் விரிசல் ஏற்படுகிறதா? இது பற்றி கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷாத்திடம் கேட்கலாம். நௌஷாத், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரேஸ்வரி. கடந்த ஒரு வார காலமாக திருமாவளவன் அறிவித்த அறிவிப்பு என்பது குறிப்பாக அரசியல் தளத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுதுன்னு சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதாவது மது ஒழிப்பு மாநாடு அறிவித்த நிலையில் மகளிருக்கான ஒரு மது ஒழிப்பு மாநாடு, ஏனென்றால் மது ஒழிப்பு தான் பெண்களுக்கான ஒரு தீர்வு கொடுக்கும். அதிகப்படியான கைம்பெண்கள் அதிகமாயிட்டு வருகிறார்கள், அதனால் மது ஒழிக்க வேண்டும் உள்ளிட்டவை குறித்து ஒரு பத்திரிகை சந்திப்பு தெரிவித்தார். மேலும் இதில் பல்வேறு கட்சிகள் குறிப்பாக அழைப்பிற்கா என்ற கேட்ட நிலையில் குறிப்பாக பாஜக பாமகவை தவிர்த்து மற்ற அனைத்து கட்சிகளுக்குமே அழைப்பு விடுக்கப்படும். அவர்கள் விருப்பப்பட்டால் வந்து கலந்து கொள்ளலாம். அனைவரும் ஒரு கோட்டில் குறிப்பாக மது ஒழிப்பிற்கு எதிராக தான் இன்று கூட தெரிவித்த நிலையில் அதிமுக அழைப்பிற்கு அதிமுக விருப்பப்பட்டால் வரலாம், நான் இப்போது அழைப்பிடுகிறேன், விருப்பப்பட்டால் வரலாம் என்று தெரிவித்தது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி. என்னால் குறிப்பாக திமுக கூட்டணி இருக்கும் பொழுது அதிமுகவிற்கு அழைப்பு என்பது குறிப்பாக அடுத்த தேர்தல் காலம் என்பது 2026 தேர்தல் காலத்திற்கு 1.5 ஆண்டுகளே இருக்கும் நிலையில் இவர் அழைப்பு என்பது கூட்டணிக்கு குறிப்பாக கூட்டணி தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தை முன்னெடுப்பாக பார்க்கப்படுகிறதா அல்லது திமுகவுடன் அவர்கள் வைக்கக்கூடிய அஜெண்டாவாக பார்க்கப்படுகிறதா என்ற ஒரு கேள்வியானது எழுப்பப்பட்டது. இருந்த போதிலும் கூட அதற்கு அந்த அறிவிப்பு வெளியிட்ட ஓரிரு நாட்களில் அவர் எக்ஸ் பக்கத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்தார். குறிப்பாக ஆட்சியிலும் பங்கும் அதிகாரத்தின் பங்கு என ஒரு பேசிய வீடியோ என்பது பதிவிட்டு சற்று நேரத்தில் மறுபடியும் கிரியேட் செய்யப்பட்டது. அதற்கு குறிப்பாக திருமாவளவன் கேள்வி கேட்டதுக்கு அவர் அட்மினுடைய தவறு என தெரிவித்தார். மீண்டும் அது அதே சமூகத்தில் பதிவு செய்யப்பட்டது பார்க்க முடியுது. அப்ப திருமாவளவன் என்ன தெரிவித்தால், 1990லே என்னுடைய குறிப்பாக என்னுடைய குறிக்கோள் ஒன்றுதான், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற குறிக்கோள் தான் நாங்கள் கட்சியை வளர்த்திருக்கிறோம். அதான் தொலைநோக்கு பார்வையும் கூட, அது ஒரு இலக்கு தான், அது தவறு கிடையாது என்ற கருத்து தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் குறிப்பாக கடந்த 2 நாட்களாகவே இந்த ஆட்சியின் அதிகாரம் பங்கு என்ற உள்ளிட்ட குறித்து வந்தது. குறிப்பாக திமுகவுடன் கூட்டணிக்காக கூட்டணி பேச்சை ஈடுபடும் போது அமைச்சரவையில் எங்களுக்கான உரிய இடஒதுக்கீடு இடத்தை கேட்பார்களா, அது சாத்தியம் உண்டா என்ற பல்வேறு கேள்விகளும் கூட இப்போது காலகட்டத்தில் அந்த கூட்டணி கட்சிகளை தான் சாத்தியப்படுதா என்று பல்வேறு கட்சி பிரமுகர்களும் கருத்து பதிவு செய்திருந்தார்கள். இருந்த போதிலும் திமுக விசிக கூட்டணி கட்சி வீசலா என்ற கேள்வி எழுதலில் இன்று குறிப்பாக திமுக தலைவர் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களை திருமாவளவன் அறிவாளை சந்தித்து பேசினார். அந்த பேச்சுவார்த்தை என்பது மிக முக்கிய பேச்சுவார்த்தையாக பார்க்கப்படுது. அரசியல் தளத்தில் மிகுந்த முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டதுதான். ஏனால் அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு பத்திரிகை சந்திக்கும் போது திருமாவளவன் கருத்து தெரிவித்தார். குறிப்பாக மது ஒழிப்பு என்பது மிக முக்கியம், அதனால் அதுக்காக தான் இந்த கூட்டத்தை கூட இருந்தோம். அதற்கு நான் முதல்வருக்கு அழைப்பு விடுத்தேன். முதல்வர் அதே கொள்கையில நாங்கள் இருக்கிறோம். சில நிர்வாக வேறு காரணம் இருக்கிறது. அதனாலதான் நாங்கள் அதை பார்த்து பார்த்து இருந்த போதிலும் கூட ஒன்றிய அரசு எப்படி காமன் சிவில் கோடை கொண்டு வந்தார்களோ 46 பயன்படுத்தி, அதே போல 47 பயன்படுத்தி அவர்கள் நினைத்தால் இந்தியா முழுவதும் அதாவது மது ஒழிப்பை கொண்டு வரலாம், மதுவை இல்லாத சூழலை உருவாக்கலாம். அது மத்திய அரசு தான் இருக்கிறது. மத்திய அரசை சுட்டிக்காட்டியது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் மாநிலத்தில் குறிப்பாக மது ஒழிப்பை கொண்டு வேண்டும் சூழல் வைத்த நிலையில், ஆனால் மத்திய அரசை முனைப்பு காட்டி அது எப்படி ஒரு சட்டத்தை அதிரடியாக நிறைவேற்றார்களோ அதே போல இதை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டதுதான் பேசப்படுகிறது. இருந்த போதிலும் இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்குமே நாங்கள் முதல்வர் தெரிவித்திருந்தால் RS Bharathi அவர்களையும் மற்றும் CK அவர்களையும், அதாவது பிரதிநிதிகளாக மற்ற திமுக மற்றவர்களை அனுப்ப இருப்பதாக முதல்வர் வாக்குறுதி இருப்பதாக தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் மற்ற கட்சிகளின் அழைப்பை விடுப்பில் ஒரு கேள்வியானது எழுப்பிய நிலையில் அவர் விருப்பப்பட்டா வரலாம் என்ற சொல்லி அவர் பத்திரிகை சொல்லியை பார்க்க முடியுது. இருந்த போதிலும் திமுக விசிகாவுக்கு இடையே எந்த விரிசலும் கிடையாது, இது முழுக்க முழுக்க மீடியா ஹைப் என தெரிவித்துவிட்டார். இருந்த போதிலும் பல பத்திரிகையாளர் தெரிவித்திருந்தால் அதாவது 2026 திமுக குறிப்பாக விசிக கூட்டணி முறிவு ஏற்படும் என எங்களை கோரிக்கை. வேங்கைவயல் பிரச்சனை, மேலும் கள்ளக்குறிச்சி இறப்பு உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு தலித் மக்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் சரியான தீர்வு கிடைக்கவில்லை. தொடர்ந்து திருமாவளவன் அதிருப்தியில் தான் இருக்கிறான். அதை சுட்டிக்காட்டி பார்க்கும் பொழுது வரக்கூடிய 2026 திமுகவிலிருந்து விசிக வெளியேறுமா அல்லது அதிமுகவில் தஞ்சடையுமா என்ற கேள்வியாக எழுந்திருக்கிறது. இருந்த போதிலும் தேர்தல் நெருங்கும் காலத்தில் இதற்கான விவரங்கள் முழுமையாக தெரிய வரும் எதிர்பார்க்கப்படுகிறது. சங்கரேஸ்வரி.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.